Thalapathy Vijay, Trisha, Prakash Raj நடிப்பில் 2004ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் Gilli திரைப்படம். 20 வருடத்துக்கு பிறகு Gilli திரைப்படம் உலகம் முழுவதுமே வந்து ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. ரீ ரிலீஸ் ஆன சமயத்தில் அனைவருக்குமே வந்து இந்த படம் தற்போது பிடித்த படமாகவும் மாறியிருக்கு. இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு இருக்கும் ஈர்ப்பு வந்து இன்னும் குறைந்த பாடில்லை. அந்தளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டாடிட்டு வராங்க தேட்டர்களில். எத்தனை முறை தான் இந்த படத்தை வந்து டிவியில் பார்த்து கொண்டாடிட்டு வந்தாலும் தேட்டர்லேயுமே இந்த படத்தை பார்த்து ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டாடிட்டு வராங்க. இந்த படத்தை ரீ ரிலீஸ் ஆகி அனைத்து தேட்டர்களுமே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கு இந்த திரைப்படம். 20 ஆண்டுக்கு முன்பு இந்த திரைப்படத்தை எப்படி ரசிகர்கள் கொண்டாடினாங்களோ அதை விட மேலாக வந்து பல மடங்கு தற்பொழுது இந்த படத்தை கொண்டாடிட்டும் வராங்க. இதனால் 20 ஆண்டுகளுக்கு முன்னே தேட்டர்களில் பிளாக் பஸ்டர் ஈட்டடைத்த திரைப்படங்களை, சக்கப்போடப்பட்ட திரைப்படங்களை வந்து மீண்டும் கையில் எடுத்து ரீ ரிலீஸ் செய்ய தொடங்கி இருக்கிறது தமிழ் சினிமா. அந்த வகையில் ரசிகர்களுமே வந்து அதற்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஆளவந்தான், முத்து, வாரணம் ஆயிரம், 3, மயக்கம் ஆகிய திரைப்படங்களுமே வந்து ரீ ரிலீஸும் செஞ்சாங்க. ரசிகர்களுமே வந்து நல்ல வரவேற்பும் கொடுத்தாங்க அதற்கு. அதை தொடர்ந்து தான் இந்த Gilli படமும் வந்து ரீ ரிலீஸ் செஞ்சு தற்போது ரசிகர்கள் வந்து இதற்கு முன் ரீ ரிலீஸ் செஞ்ச படங்களோட இந்த படத்தை வந்து புதிதாக ரீ ரிலீஸ் செஞ்சப்பட்ட படம் போல் வந்து கொண்டாடிட்டும் வராங்க. தெலுங்கில் மகேஷ் பாபு நடித்த ஒக்கடோ திரைப்படத்தோட ரீமேக் கதை தான் வந்து Gilli திரைப்படம். தரணி இயக்கத்தில் இந்த படத்துக்கு வித்யாசாகர் இசையமைத்திருப்பார். இப்போது கூட வந்து இந்த பாட்டை கேட்டால் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இந்த படத்தில் இருக்கிற பாட்டுகளும் பின்னணி இசையும் அந்த அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இசையை தான் கொடுத்துருப்பார். அனைவரையுமே வந்து இசையால் மயக்க வச்சிருப்பார் வித்யாசாகர். தரணி இந்த படத்தை முதல்ல வந்து விக்ரமை வைத்து தான் இயக்க இருந்தார். ஏன்னா இதற்கு முன் விக்ரமை வைத்து தில், தூளுன்ற ஹிட் படத்தை கொடுத்துருந்தார் தரணி அவர்கள். அதனால் அதே காம்பினேஷனில் மூணாவது முறையாக விக்ரம் தரணியும் வந்து இணைய இருந்தாங்க. ஆனால் விக்ரம் வந்து வேறு படங்களில் பிஸியாக இருந்ததுனால வந்து இந்த படத்தை அப்படியே வந்து விஜய்க்கு சொன்னாங்க. இந்த படத்தை தயாரித்த ஏஎம் ரத்னமும் வந்து முதல்ல விஜயை வைத்து எடுக்கலாம்னே வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் விஜய்க்காக வந்து பல காட்சிகளுமே வந்து விஜய்க்காக மாற்றியும் அமைத்திருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஒக்கோட படத்தில் மகேஷ் பாபுவுக்கு வந்து தம்பி இருந்த நிலையில் Gilli படத்தில் விஜய்க்கு வந்து தங்கை கதாபாத்திரம் இருந்திருப்பாங்க. இந்த தங்கை பாத்திரம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து விஜய் தான் வந்து டைரக்டரிடம் சொன்னார். டைரக்டருமே வந்து அதை ஏற்றுக்கொண்டு விஜய்க்கு வந்து ஜெனிஃபரை வந்து தங்கையாக நடிக்க வைத்திருப்பார். அந்த படத்தில் இருவருக்கும் இருந்த காம்பினேஷன் வந்து சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகியும் இருக்கும். ஏன்னா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அண்ணன் தங்கை காம்பினேஷன்னா வந்து அந்த படம் எப்பொழுதுமே வந்து ரசிகர்களுக்கு பிடித்த காம்பினேஷனாக இருக்கும். அதனால தான் விஜயுமே வந்து இது போல் அண்ணன் தங்கை இருந்தால் நல்லா இருக்கும்னு வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜயோட நடிப்பை இந்த படத்தில் பார்த்துட்டு மகேஷ் பாபுவே வந்து வெகுவாக பாராட்டி இருப்பதாக அன்றைய காலகட்டங்களில் பேப்பர்லேயுமே வந்து செய்தியாகவுமே வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் தான் 20 ஆண்டுகள் கழித்து இந்த படம் விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் மக்களுக்குமே வந்து பிடித்த படமாக மாறி இருக்கு. பலருமே வந்து குடும்பத்தோடு சென்று இந்த படத்தை பார்த்து ரசித்தும் வராங்க. கிட்டத்தட்ட 320 திரையரங்கில் ரீ ரிலீஸ் ஆகியும் இருக்குது. முதல் நாள்லேயே வந்து 4 கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சும் இருக்குது உலகம் முழுவதுமே வந்து. இதன் மூலமாக தமிழ் சினிமாவில் ரீ ரிலீஸ் ஆகி அதிக வசூல் செய்த படம் அப்படின்ற சாதனையை வந்து புரிந்திருக்கு இந்த கில்லி திரைப்படம். முதல் நாளில் 4 கோடி 25 லட்சம் வசூல் செய்த நிலையில் இரண்டாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 3 கோடியே 90 லட்சம் வரைக்கும் வசூல் செஞ்சிருந்தது. இதை தொடர்ந்து வார நாட்களான திங்கட்கிழமை மூன்றாவது நாள் வந்து சுமார் 1 கோடி 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சது. இந்த திரைப்படம் உலக அளவில் தற்போது வரைக்கும் 27 கோடிக்கு மேலே வசூல் செய்திருப்பதாக வந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. இப்படியே சென்று கொண்டிருந்தால் கில்லி படம் எப்படியும் வந்து 50 கோடி வரைக்கும் வசூல் செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் இந்த கில்லி திரைப்படம் தமிழகத்தில் முதல் முறையாக வந்து புதிய சாதனை படைத்திருக்கு ரீ ரிலீஸ் படங்கள் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ரெண்டாவது இடத்தையுமே வந்து பிடித்திருக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் திரைப்படம். இப்படி ரெண்டாவது இடத்தை இந்திய லெவலில் பிடித்திருக்கும் பொழுது இந்திய அளவில் முதல் இடத்தை பிடித்த திரைப்படம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து ரீ ரிலீஸ் ஆன படங்கள்லேயே வந்து அதிக வசூல் சாதனை படைத்து முதல் படமாக திகழ்வது ஷோலே திரைப்படம் தான். 2013ஆம் ஆண்டு ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட அமிதாப் பச்சனோட ஷோலே திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி அதிக வசூல் சாதனை படைத்து முதல் இடத்தை பிடித்திருக்கு இந்திய அளவில். 2013லேயே வந்து திரைப்படம் இவ்வளோ கோடிகளை வசூல் செய்து சாதனை படைத்திருக்கு. இதை இன்னும் வந்து யாராலுமே வந்து முறியடிக்கவில்லை. கில்லி திரைப்படம் தற்பொழுது ரெண்டாவது இடத்தை எட்டியிருக்கு இந்திய அளவில். ரெண்டாவது இடத்தை எட்டுவதற்கே வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆகியிருக்கு இந்த திரைப்படத்தில். ஷோலே திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி மொத்தமாக வந்து 35 கோடி வரைக்கும் உலகம் முழுவதும் வந்து வசூல் சாதனையும் படைத்திருக்கு. கில்லி திரைப்படத்தோட வசூல் இப்படியே வந்து தொடர்ந்து கொண்டே போயிருந்தால் இந்திய அளவில் ஷோலே படத்தையுமே வந்து முந்தோனே வந்து இவரது ரசிகர்களுமே வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. இந்த சாதனையை முறியடிப்பதற்கு இன்னும் 8 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை செய்ய வேண்டியதற்கு கில்லி ரீ ரிலீஸ் திரைப்படம். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஷோலே திரைப்படத்தோட வசூல் சாதனையை முறியடிக்குமா இந்த கில்லி ரீ ரிலீஸ் திரைப்படம்ன்றதையும். இப்படி பல மாஸ் சாதனைகளை படைத்து மாஸ் வசூலையுமே படைத்து சாதனை புரிவதற்கு ஒரே ஒரு நபர் தான், அதுதான் வந்து தளபதி விஜய். இவரால் மட்டும்தான் வந்து இவ்வளோ சாதனைகளையும் படைத்திருக்கார். இவருக்காக மட்டும்தான் ரசிகர்கள் இவ்வளோ சாதனை படைத்து அவருக்கு பரிசாகவும் வழங்கியிருக்காங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கும். நன்றி, வணக்கம்.